திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொலி அப்படின்னா வாஸ்து விழிப்புணர்வு சார்ந்த காணொளி. நம்ம ஒரு வருடத்திற்கு முன்னாடியே இந்த இடத்த நம்ம போய் பார்த்து அவங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்து அவங்களுடைய தசாபுத்திகளையும் பார்த்து இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டாதீங்க, கட்டுனா உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்காது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டு வந்தோம். ஆனால் அவங்க அதை வந்து அவங்க வீடு கட்டக்கூடிய ஒரு ஆர்வத்தில் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. மற்றவர்களை பார்த்து அது சிறப்பாக இருக்கும் நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லி அவங்க வீட்டை கட்டிட்டாங்க. ஆனால் நான் அன்றைக்கி என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, இந்த மனையே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாழ்ந்தவங்களை கூட தெருக்கோடியில் கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய, அழகுன்னு சொல்லக்கூடாது, தெருக்கோடியில் உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கக்கூடிய தெருக்குத்து உள்ள ஒரு மனை இது அப்படிங்கிறத நான் அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து நிறைய அனுபவம், வாஸ்து, ஜோதிடம் இதெல்லாம் பார்த்து தான் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பண்ணணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஜோதிடம் வேறு வாஸ்து வேறு, ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஜோதிடமும் வாஸ்து ரெண்டுமே ஒரு ரெண்டு கண்கள் தான். ஜோதிடத்திலேயே இந்த நிலம், நீ வீடு இப்படித்தான் கட்டுவ, வீட்டுடைய கொடுப்பனை உனக்கு இப்படித்தான் இருக்கும், நீ இப்படி நிலம்தான் வாங்குவ, இப்படி நிலத்துல தான் பிரச்சனையில மாட்டுவ, வாஸ்து கோளாறு அலைவீங்க அப்படின்ட்டு ஜாதகமே ஒரு கொடுப்பனையே சொல்லும். அதுக்கு மேல எல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி நீங்கள் வாஸ்து வேற ஜோதிடம் வேறன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் அவங்க புரிதல் கொஞ்சம் கம்மி அப்படின்னா நம்ம சொல்லுவோம். யார் கோவிச்சுக்கிட்டாலும் வருத்தப்பட்டாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. மக்கள் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு வீடு கட்டக்கூடியவங்களும் பணத்தை போட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கட்டுறாங்க. அது ஒரு பயனுள்ளதாக ஒன்று அமைக்கணும். அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு சார்ந்த பதிவு. இந்த வீடியோவை பாருங்கள். ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னம்னா, இப்படி படம் வரைஞ்சி காட்டுனா உங்களுக்கு நல்லா புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். இல்லைன்னா வாயில் சொன்னால் இது உங்களுக்கு புரியாது. அப்போ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அவ்வளோதான். ஓகே, இப்போ முதல்ல எதாக இருந்தாலும் முதல்ல டைரக்ஷனு தெரியணும். இங்கே பாருங்கள், இந்த இடத்த வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இப்படி ஒரு இடம். அது அறுபதுக்கு நாற்பது அவங்க ஃப்ளாட். இந்த இடத்த அறுபதுக்கு நாற்பதில் ஒரு ஃப்ளாட்டு. ரோடு பாருங்கள், நேராக இப்படி ஒரு ரோடு வருது.
மறுக்க ரோடு நேராக இப்படியும் ஒரு ரோடு போகுது அவங்களுக்கு, இப்படி ரோடு கீழே இறங்குது. நல்லா பார்த்துக்குங்க, ரோடு நல்லா பாருங்க, இங்கே போட்டிருக்க பாருங்க, ரோடு வந்து இப்படி வருது, இப்படியும் வருது ரோடு இப்படி இருக்குது. இதுக்கப்புறமெல்லாம் அடுத்து அடுத்தடுத்த மனை அப்படியே இருக்குது. அப்போ இந்த மனையில் வீடு வந்து இது, இந்த மனைக்கு பேர் என்னன்னா தென்மேற்கு மூலை ஃப்ளாட்டும்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, தென்மேற்கு மூலை ஃப்ளாட்டும்பாங்க. அப்போ தென்மேற்கு மூலை ஃப்ளாட்டு அப்படின்னா ஒரு ஃப்ளாட்டுக்கு தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் ரோடு இருந்தால் அது தென்மேற்கு மூலை ஃப்ளாட்டும்பாங்க. இந்த ஃப்ளாட்டோடைய இடத்துக்கு பத்திரத்துக்கு வேணுமா நம்ம ஓனராக இருக்கலாம். ஆனால் இந்த இடத்தோடைய உண்மையான ஓனர் யாருன்னா ராகு பகவான் தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இடத்துக்கு, ஊருக்கு, வெளி தோற்றத்துக்கு இந்த ஃப்ளாட்டுக்கு ஓனர் யாருன்னா என்னது, என் ஃப்ளாட்டு உங்கள் ஃப்ளாட்டுன்னு உங்கள் பேரை வேணுமா ரிஜிஸ்டர்டு பத்திர ஆஃபீஸில் எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த தென்மேற்கு மூலை ஃப்ளாட்டுக்கு முதல் அங்கீகாரம் இந்த ஓனரே யாருன்னா ராகு பகவான் தான். அதை நீ நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த ஃப்ளாட்டை வந்து நம்ம ஏன் வேண்டான்னு சொன்னோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் வேணும். மொத்தம் பாருங்க, இது நாலு பக்கமே ரோடு இருக்குது, நாலு பக்கமே ரோடு இருக்குது. எங்க ரோடு வந்து வடக்கு நோக்கி ரோடு போகுது, வடக்கு நோக்கி ரோடு போகுது, கிழக்கு நோக்கி ரோடு போகுது. நீங்க படத்தை கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா புரியும். கிழக்கு நோக்கியும் ரோடு போகுது, மேற்கு நோக்கி ரோடு போகுது, தெற்கு நோக்கியும் ரோடு போகுது. நாலு திசைகளையுமே பார்த்து ரோடு போகுது. இது நாலு பக்கம் கார்னர் இருக்குதுன்னு அர்த்தம். இதுல என்னத்தை நீங்க புதுசா கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எப்பயுமே ஒரு ஃப்ளாட்டு மூணு பக்கம் தெருக்குத்து, அதாவது மூணு பக்கம் ரோடு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அட்லீஸ்ட் அதுல ரெண்டு பக்கம் ப்ளஸ் பாயிண்ட்ல இருக்கிற மாதிரி தெருக்குத்தா இருக்கணும். ஒரு பக்கம் மைனஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பக்கமாவது ப்ளஸ்ஸாக இருக்கணும். ப்ளஸ் ஆகுதுன்னா நல்ல பகுதி, உச்ச பகுதிம்பாங்க அது. அப்போ ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு ரோடு வருது, அட்லீஸ்ட் ரெண்டு ரோடாவது நல்ல பகுதிகளாக இருக்கணும். ஆனால் இந்த ஃப்ளாட்டில் கிட்டத்தட்ட அத்தனை பகுதியுமே, நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த திசையில் அத்தனை பகுதியுமே நாலு பகுதியுமே ஆகாத சுத்தமான கெடுதலான நீச பகுதி. இங்கே பாருங்க, இந்த ரோடு கிழக்கு நோக்கி போகுது. இந்த ஃப்ளாட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃப்ளாட் வந்து இந்த மூலை ஈசானியன்னு பேர்.
இந்த மூலை வாயு மூலைன்னு பேரு, இது தென்மேற்கு மூலைன்னு பேரு, நிருதி மூலைம்பாங்க. இது அக்னி மூலைம்பாங்க. இப்படி இதுல நல்லா பாருங்க, இந்த ரோடு கிழக்கு தான் போகுது. ஆனா அந்த பிளாட்டுக்கு எந்த பக்கம் போகுதுன்னு பாருங்க, கிழக்கு அக்னியை நோக்கி இந்த ரோடு போகுது. கிழக்கு அக்னியை நோக்கி போகிறது. அப்ப கிழக்கு பார்த்த இந்த பிளாட்டை நீங்க ஒரு கிழக்குங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் வச்சாலும் ஒரு பேச்சுக்கு இந்த ரோடு கிழக்கு நோக்கி, கிழக்கு அக்னி நோக்கி போறது. இதற்கு பெயர் நீச பகுதி, சுத்தமான சரியில்லாத டேஞ்சர்ஸ் அப்படின்னு அர்த்தம். சரி, இதை விட்டு தள்ளுங்க. ரெண்டாவது, இந்த ரோடு நம்ம வடக்கு தான் போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வடக்குனாலும் இது வடக்கு வாயு நோக்கி இந்த ரோடு போகுது. வடக்கு வாயு மூலையை நோக்கி போகிறது. அப்ப வடக்கு பார்த்து வடக்கு வாயு நோக்கி ஒரு ரோடு போகுதுன்னா அதுவும் சுத்தமான நீச பகுதியை சார்ந்து போகிறது. இங்க பாருங்க, நான் இப்போ வந்து உங்களுக்கு இந்த இடத்த சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இருக்கிறதுலே தொழில் விஷயத்துல ரொம்ப ஹையஸ்டான விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். யாருமே தன்னுடைய தொழிலுக்கு உண்டான சீக்கிரட் விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் இப்போ இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். தொழில் சீக்கிரட்டான விஷயம், எனக்கு இதனால் தொழில் பாதிச்சாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு வீடு கட்டுறவங்களுக்கும் நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த வீடு கட்டுறவங்க நிறைய கஷ்டப்படும் பொழுது அவங்க புலம்புல கேட்டு கேட்டு நான் மன வருத்தம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா இந்த வீடு கட்டடம் வாஸ்து ஜோதிடத்திலேயே இருந்து இருந்து ஒவ்வொரு வீட்டுக்காரங்க கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்து பார்த்து இவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு என் மனசு சின்ன பையன்லேயே அந்த ஆர்வம் வந்துருச்சு. அதை வந்து நம்ம ஒன்றும் திருத்த முடியாது. ஆனால் ஒரு விழிப்புணர்வு மூலம் ஒரு வீடியோ போட்டு அவங்கள தெளிவுபடுத்தலாங்கிறதுக்காக தான் போட்டுட்டு இருக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இப்படியெல்லாம் பார்த்து பழகுங்க. முதல்ல இது வடக்கு வாயு நோக்கி போறனால இதுவும் நீசப்பகுதி. வடக்கு வாயு என்பது நீசம். அடுத்தது பாருங்க, தெற்கு பக்கம் ஒரு ரோடு போகுது, அதுவும் தெற்கு நிருதியை நோக்கி ஒரு ரோடு போகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. தெற்கு நிருதிய மைனஸ் பகுதி, இதெல்லாம் மைனஸ், மைனஸ்னா கெடுதல்னு அர்த்தம். மைனஸ் பகுதியை நோக்கி ஒரு ரோடு போகுது. அப்ப இந்த ரோடும் ஒரு தவறான ஒரு நல்ல பலன்களை கொடுக்காது. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, மேற்கு பார்த்து ஒரு ரோடு போகுதுங்க. மேற்கு மேற்குலையுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்த மேற்கு நிறுதி பார்த்து போகுதுங்க. மேற்கு நிறுதி, மேற்கு பார்த்ததுக்கு மேற்கு நிறுதி, இதுவும் மைனஸான பகுதி தான். அப்போ மைனஸ்னா என்ன? கெடுதலான பகுதின்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் நல்லா பார்த்துங்க, நான் கொஞ்சம் ஒதுங்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு ரோடு மேலே ஒன்றுங்களா, இந்த ரோடு ஒன்றா, இந்த ரோடு ரெண்டா, இந்த ரோடு ஒன்று மூணா, இந்த ரோடு ஒன்று நாலு, நாலு பக்கமே ரோடு போகுது. அப்போ இந்த நாலு ரோடுமே எதுவுமே நல்ல ப்ளஸ் பாயிண்ட்ல அந்த ரோடு போகல, எல்லாமே மைனஸ் பாயிண்ட்லேயே இந்த ரோடு போகுது. அப்போ இந்த நாலு ரோடுமே மைனஸ் பாயிண்ட்ல போனால் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, ஜீரோ தாங்க வாழ்க்கை. சரி, அப்படி என்ன சொன்னீங்க, என்ன நடந்தது அது தெரியணும்ல. ராகு அப்படின்னாவே இந்த பிளாட்டோடைய ஓனர் முழுக்க முழுக்க ராகு தாங்க. ராகுனா என்ன? ராகுனா முதல்ல போகக்காரகன்னு சொல்லலாம், மோகக்காரன்னு சொல்லலாம். அது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, போகத்தையும் கொடுக்கும் மோகத்தையும் கொடுக்கும். நம்ம யாரையும் தப்பாக சொல்ல, எல்லாம் நம்ம வீட்டு பசங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். ஏன்னா அந்த பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் தான் செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்காக கண்டிப்பாக செய்யும். அதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம். அப்போ இந்த வீட்டுடைய உரிமையாளர் இந்த வீட்டை வேறொரு வாஸ்து நிபுணருடைய ஃபோட்டோ போட்டே எனக்கு அது வந்திருக்குது. இதுதாங்க அவங்க கொடுத்த மேப்புன்னு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இது நான் அதை யாரும் என்னன்னு சொல்ல விரும்பல. ஐயா நான் நேரடியாக உங்கள் இடத்துக்கு வர்றேன், உங்களை மறுக்க மீண்டும் பார்க்கல, நீங்கள் எப்போ உடனே வாங்கினாங்க நான் சொல்கிறேங்கன்னு இருக்கிறேன். இதை வந்து உங்களுக்கு நான் இதை அப்படியே விட்டா எனக்கு டைம் இல்லாமல் மறந்துடுவேன் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அப்போ இந்த வீட்டுடைய உரிமையாளர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஐயா நான் நிறைய ஆரம்பத்திலிருந்தே இந்த பங்கு சந்தை, சீட்டாடுறது, அந்த மாதிரி ஒரு சூதாட்டம் மாதிரி இதெல்லாம் நான் ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருப்பேங்க. பண்ணுவேன், வருவேன், போவேன், இப்படியே தாங்க ஓடிட்டு இருந்தது. பெருசாக நான் பாதிக்கலை. இந்த வீட்டை கட்டுனதுக்கு அப்புறம் நான் வந்து சீட்டுக்கு அடிமை ஆயிட்டேன். எங்கே சீட்டு நடந்த சீட்டாட போனாலும் அது ஒரு தனியாக ஒரு இடம் ஆஃபீஸ் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் போய் நாங்கள் சீட்டு வாடகை போடுவோம். அங்கே போய் ஆடுறது, இப்படி எல்லாம் பண்ணுறது, வீட்டை அடமானம் வைக்கிறது, திருப்புறது, இப்படியே போய் கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு ஒரு ஒரு கோடி ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே ஃபுல்லாக இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் ரொக்க காசு வச்சு தாங்க கட்டினேன். ஆனால் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே நான் கடன் ஆயிட்டேன்.
என்னால் மீளவே முடியல, இது எந்த இடத்த ஃபால்ட்டுன்னு என்னால் தெரியல, ஆனால் எல்லாம் வாஸ்துப்படி தான் இருக்குது, மேப் கரெக்டாக தான் இருக்குதுங்கிறாங்க. மேப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் மேட்ரு எங்கே இருக்குதுங்கிறது அந்த சூட்சமாக டெக்னிக் நம்மளுக்கு தெரியணும். அந்த டெக்னிக் இந்த இடத்த வந்து யூஸ் ஆகலை. யூஸ் ஆகலைனாலும் அவங்க தவறான பழக்க வழக்கங்கள், சீட்டாட்டம், நைட் ஆனால் அந்த ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி பல விதத்தில் அவர் அப்படியே இந்த பரவாயில்ல இப்போ ஒரு அஞ்சு லட்சம் போச்சா விடு, நம்ம அடுத்த தடவை விளையாண்டு பத்து லட்சம் சம்பாரிச்சிடலாம், சரி விடு போயிருச்சா பார்த்துக்கலாம், அடுத்த தடவை ஜெயிச்சிடலாம், இப்படியே முப்பது நாற்பது ஆகி நாற்பது ஐம்பது லட்சம் ஆகி ஐம்பது அறுபது லட்சம் ஆகி இப்படி கடன் பெரிய கடனாக அவர் உருவாக்கி வச்சுட்டாப்புல. அப்போ அந்த ராகு அந்த இடத்த அதுக்குண்டான வேலையை அவர் செய்கிறார். இந்த நாலு மூளையுமே நீச பகுதியாக வந்தால் அந்த மூளை என்ன கிரகமோ அது உச்சம் இல்லாமல் மைனஸ் ட்ராக்கில் இருக்கக்கூடிய இடமா இருந்ததுன்னா அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் அவர்கள் பாதிக்கப்பட்டே தீருவார். நான் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், இதில் நீங்கள் கட்டாதீங்க, கட்டுனீங்கன்னா மிகப்பெரிய இழப்பு, கடனை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இங்கே தான் நல்லது சொன்னால் யார் கேட்குறாங்க? நல்லது சொல்கிறவனா வேண்டான்றாங்களே. கொஞ்சம் அவனை மிகைப்படுத்தி அவங்களுக்கு ஆசையை தோன்ற மாதிரி நீங்கள் ஆஹா ஆஹான்னு வந்துடுவீங்க, ஓஹோ ஓஹோன்னு வந்துடுவீங்க இந்த வீட்டை கட்டினதுக்கு அப்புறம்னு எவன் புகழ்ந்து பேசுகிறானோ அவங்கள தானே மக்கள் நம்புறாங்க. உண்மையான விஷயங்களை சில விஷயத்தை சொல்லும்போது அதை கே காது கேட்டு கேட்கறது கூட யாருமே இன்னைக்கு மக்கள் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆதங்கம். நான் சொல்றது பொறுமையா இருந்துக்கலாங்க, அதுவும் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வேண்டான்னு சொல்லியிருந்தேன். இதுல என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்துல, அந்த ஜாதகத்தை நான் வேணாம் இதுல வந்து போடுறதுக்கு இடம் இல்லை, அவங்களுடைய ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டுனதுக்கு நடந்த புத்தியே, வீடு கட்டுறப்ப ஸ்டார்ட் பண்ணக்கூடிய புத்தியே ராகு திசையில தான் வீடு கட்டுறாங்க. ராகு பாருங்க எப்படி வேலை செய்யுது. ராகு திசை வந்த உடனே அந்த வீட்டை அவரை கட்ட வைக்குது. ஆனா ராகு அவங்களுடைய ஜாதகத்துல என்ன நிலைமையில இருக்கிறாருன்னா, ராகு அவருடைய ஜாதகத்துல பாதகஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கிறார். என்ன ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு? பாதகஸ்தானத்துல ராகு உட்கார்ந்திருக்கிறார். அந்த பாதகஸ்தானத்துல ராகு உட்கார்ந்து அந்த ராகுவும் கர்ம நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்கார். மகர லக்கணம், மகர மக மகரமா ஆ மகர லக்கணம் தான். மகர லக்கணம். ராகு பதினொன்னாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ராகு அனுச நட்சத்திரத்துல தான் உட்கார்ந்துருக்காரு. ஆல்ரெடி அனுச நட்சத்திரம்ங்கிறது கர்ம நட்சத்திரம். அப்ப அந்த தசை நடத்துறவரும் ராகு திசையில ராகு புத்தி தான் ஸ்டார்ட் பண்றாங்க. தசை நடத்துறவரும் கர்ம நட்சத்திரத்தில் நின்று தசை நடத்துறார். அவர் சொன்ன விஷயம் பாருங்க, சார் உங்ககிட்ட கடைசியா ஒரு வாய்ப்பு இதை கேட்கலான் இருக்கிற, ஒன்றரை கோடி ரூபாய் கடன், மருந்து குடிச்சிட்டு செத்து போயிடலாமான்னு இருக்கிற அப்படிங்கிறாரு. ராகு கர்ம நட்சத்திரத்தில் இருக்கார். அப்ப கர்மத்துக்கு நிகரான கண்டங்களை கொடுக்கணுங்கிறது அந்த வீட்டோடைய விதி.
அப்போ இதை எப்படி சரி பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணுறது அப்படின்னா, திடுதுப்புன்னு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. போய் பார்க்கணும், அந்த இடத்துல போய் பார்க்கணும். அந்த இடத்துக்குன்னு ஒரு பிரசன்னத்தை போ முதல்ல போ முதல்ல இடம் எப்படிங்கிற ஒரு பிரசன்னத்தை போட்டு பார்க்கணும். மீண்டும் அவருக்கு இன்னைக்கு ரா ஜாதகத்தில் ராகு திசையில ராகு புத்திக்கு இது முடிஞ்சிச்சா, இல்லை இந்த ராகு புத்தியிலேயே என்ன அந்தரம் ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது வீட்டோடைய அளவுகளை பார்க்கணும், இடத்தோடைய டைரக்ஷனை பார்க்கணும், வீட்டோடைய உள்ளளவு எப்படி கட்டியிருக்கிறாங்க, வெளியளவு எப்படி கட்டியிருக்கிறாங்க, மூலமட்டத்துக்காக இருக்குதா, இல்லை குழி பொருத்தத்துக்காக மன பொருத்தத்துக்காக இல்லை இருக்குதா, இடத்தோடைய டைரக்ஷன் என்ன, இடத்துல இருக்குது பூமி சம்பந்தப்பட்ட தோஷம் இருக்கா என்ன, இப்படி எல்லாம் பார்த்து அது என்ன முடிவு அப்படிங்கிறது போய் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இன்னும் உட்கார்ந்தா தான் நம்ம அதனுடைய ரிசல்ட்டே என்னன்னு சொல்ல முடியும். ஆனால் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த தசையில இந்த புத்தியில டோட்டலா வீடு கட்டாதீங்க, இந்த மனை வீடு கட்டுவதற்கு உங்களுக்கு சிறந்தது அல்ல, வேற உங்க பேர்ல அதை மாத்தி வேற மாதிரி பண்ணிக்கலான்னு சொன்னேன். ஆனா அது அன்னைக்கு எடுபடலை. இதே மாதிரி தான் நிறைய பேர் மக்கள் வீடுங்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்த சும்மா யாரோ ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்ட்டு ஃபோனில் கேட்கறது. சார் வாஸ்து நான் இந்த எங்கள் வீடு நாற்பதுக்கு அறுபது, நீங்கள் ஒரு மேப் போட்டு அனுப்புங்க. இவங்க இங்கிருந்து மேப் போட்டு அனுப்புறது. இது மாதிரி மக்கள் தயவு செய்து இருக்காதீங்க. இது வந்து ஒரு மூட நம்பிக்கை. அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. இங்கிருந்து மேப் போட்டு கொடுத்தா உங்கள் இடத்தோட தன்மை வந்துடணும். முதல்ல உங்கள் இடத்தோடைய தன்மைகளை தெரியணும், டைரக்ஷன் தெரியணும், திசையினுடைய வலிமை என்னன்னு தெரியணும், அந்த இடத்தில் பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்கிறதா என்பது தெரியணும். ரோடுக்கு இது வந்து உங்கள் இடத்துல குத்துதா, தெரு வந்து குத்துதா, பக்கத்தில் கிணறுக்கு இது இருக்குதா, இல்லை இடத்தோடைய வீடு சுடுகாட்டோடைய முச்சிந்துக்கு இது இருக்குதா, இப்படி ஏதாச்சும் சுற்றி பற்றி நாலு பக்கம் என்ன நிலைமையில் இருக்குதுன்னு தெரியணும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஜாதகத்துடைய நிலை என்ன, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறதா, உங்களுடைய மனை மனைக்குண்டான கிரகம் என்ன கிரகம், அந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக உள்ளதா, உங்கள் வீடு மனப்பொருத்தத்துக்காக இருக்குதா, குழி பொருத்தத்துக்காக இருக்குதா, யோகமாக இருக்குதா, இத்தனை விஷயத்தை நான் பேசுறதுக்கே கொஞ்சம் கெஸ்ஸு வாங்குது. அப்போ இதை எப்படி வந்து நீங்கள் பாட்டுக்கு ஒரு இடத்த பார்க்காம ஒன்றையுமே பார்க்காம இங்கிருந்து மேப் போட்டு எப்படி அனுப்புன்னு நீங்கள் வாங்கிக்கிறீங்க? இதெல்லாம் தவறான விஷயம். மக்களே இனிமேலாவது கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. எவ்வளவோ காசு போட்டு வீட்டை கட்டுறீங்க, பல கோடி ரூபா போட்டு கட்டுறீங்க, நல்லா பாருங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் நிறைய தலை சிறந்த நிபுணர்கள், தலை சிறந்த ஜோதிடர்கள் நிறைய இருக்காங்க. கூட்டிட்டு வந்து பாருங்க, பார்த்து சிறப்பாக பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா ஒளிவட்டமும் காத்துட்டு இருக்குது. விதியை தன்னுடைய மதியால் தான் வெல்ல முடியும். அப்ப ஒரு ஜாதகத்திலேயே ஒரு மிஸ்டேக்குன்னா அதையெல்லாம் தன்னுடைய மதிங்கக்கூடிய அறிவால் தசா புத்தியால நம்ம விதியை மாற்ற முடியாது. ஆனால் விதியுடைய பலனை நம்மால் குறைக்க முடியும். அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பெருசா இல்லாம ஒரு சிம்பிளா ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன்காரன் ஆகணும்னு ஒரு இருபது லட்ச ரூபாயில கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தலாம். அதுதான் என்னுடைய விவாதம்.
மீண்டும் நான் அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து நான் என்ன பண்ணுனேன் அப்படிங்கிறத கூடிய விரைவில் ஒரு நல்ல வீடியோவை போடுறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.